அனைவருக்கும் வணக்கம். விருச்சகராசினியர்களுக்கு உறவோடு சில காலம் பிரிவோடு சில காலம் என தத்தளித்து கொண்டிருக்கும் விருச்சகராசினியர்களான உங்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. இதன் காரணமாக விருச்சகராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக விருச்சகராசினியர்களான உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குரு என்றால் ஆன்மீகத்தில் இருட்டை நீக்குபவர், தெளிவை உண்டாக்குபவர் என்று பொருள். ஜோதிடத்தில் இந்த குணத்திற்கு உரியவராக குரு திகழ்கிறார். சூரியனிடமிருந்து ஒளி பெற்றாலும் சூரியனின் பார்வையை விட குருவினுடைய பார்வைக்கு சிறப்பு அதிகம். செல்வத்திற்கு காரகரான குரு இருக்கிறார். எங்கெல்லாம் அபரிமிதமான செல்வம் இருக்கிறதோ அங்கெல்லாம் குருவினுடைய ஆதிக்கம் இருக்கும். கால புருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியான அவரே மோட்சஸ்தானத்திற்கு அதிபதி ஆகிறார். பாக்கியங்களை அனுபவிக்க செய்யும் அவரே மோட்சத்தை தரும் ஞானத்தையும் வழங்குகிறார். ஒன்பது பனிரெண்டு இணைப்புகள் இதைத்தான் காட்டுகின்றன. பெரும் செல்வத்திற்கு அதிபதியானவர்கள் ஒரு கட்டத்தில் தூக்கி போட்டுவிட்டு இறைவழி சென்று விடுவார்கள். இதற்கு குருவோடு சனியும் கேதுவும் துணை புரிய வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்தில் பெரும்பாலான கிரக பார்வையால் தோஷங்களை தான் செய்யும். குருவை தவிர எந்த கிரகங்களும் தோஷ நிவர்த்தி செய்யும் ஆற்றல் இல்லை. எனவேதான் ஜாதக தோஷத்தை சொல்லும் போது குருவினுடைய பார்வை இருந்தால் தோஷ நிவர்த்தியை காட்டுவதாகவும் குறைந்தபட்சம் பரிகாரத்திற்கு உட்பட்ட பரிகாரமாகவும் தோஷமாகவும் சொல்வார்கள். இந்த சக்தி வேறு கிரகங்களுக்கு கிடையாது. தோஷ அளவை குறைப்பதும் பரிகாரம் பலிக்குமா என்று பார்ப்பதும் குருவினுடைய பார்வை பலத்தால் தான். பார்வை அளவையும் விசேஷத்தையும் விசேஷத்தையும் பொறுத்தது. அது மட்டுமில்லாமல் வளர்பிறை சந்திரன், பாவிகள் சம்பந்தமில்லாத புதன், அது மட்டுமில்லாம சுக்கிரன் போன்றோர் பார்வையோடு கலந்த குருவினுடைய பார்வைக்கு வீரியம் அதிகம். சனியனுடைய பார்வை, ராகு கேதுக்களின் ஆதிக்கம், அஸ்தங்க தோஷம், பகை, நீச்சம் போன்ற பலவீனங்கள் இருக்கும்போது பார்வையின் சுபத்தன்மை குறையும்.
ஆனால் ஒன்று, குருவினுடைய பார்வை பலனளிக்காமல் போகுமே தவிர தீமையை செய்து விடாது. மற்ற கிரகங்களுக்கு குருவினுடைய பார்வைக்கும் உள்ள வித்தியாசம் இது. எனவேதான் ஜோதிட சாஸ்திரத்தில் அவரை பூரண சுப கிரகமாக சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது மிதுன ராசியிலிருந்து அதிசாரமாக கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக விருச்சக ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் தனஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் உச்சம் பெறும் இந்த நேரம் உன்னதமான நேரமாகும். இக்காலகட்டங்கள்ல விருச்சக ராசினியர்களான நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகுங்க. எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குருவினுடைய பார்வை முழுமையாக உங்களுடைய ராசியில் பதிவதால் வருமானம் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலாக வரக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து கொண்டே இருக்குங்க. இதன் காரணமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், மகிழ்ச்சியை ஏற்படுத்த இருக்கீங்க. அதே போல வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. அதே போல இந்த தருணங்கள்ல வெற்றி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். விருச்சக ராசினியர்களான நீங்கள் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளோ அல்லது இதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அவை அனைத்துமே நிவர்த்தியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது உங்களால் காண முடியுங்க. சுய தொழில் செய்யலாம் அல்லது ஏற்கனவே உள்ள இடத்தில் தொடர்ந்து வேலை புரியலாமா என்ற என் குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பங்குதாரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இவ்வளவு நாட்களாக உடல் உபாதையால் அவதியுற்று வரும் விருச்சக ராசினியர்களான உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் தேவையில்லாமல் ஏற்பட்டு வந்த வீண் விரய செலவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். லாபாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக புத ஆதித்ய யோகத்தோடு இக்காலகட்டம் ஆரம்பமாகிறது. எனவே பொருளாதார நிலை உயர இருக்குதுங்க. வெற்றிக்குரிய தகவல் வீடு தேடி வரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் வளர்ச்சி அதிகரிக்க இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தொழிற்சி தொழில் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். நட்பு வட்டம் விரிவடையுங்க. நாட்டு பற்று மிக்கவர்களின் கூட்டு முயற்சியால் பல நல்ல காரியங்களை நடத்தி காட்டக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பயணங்கள் பலன் தருவதாக அமையுங்க.
உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி புதன் பன்னிரெண்டாம் இடத்திற்கு வரும்போது விபரீத ராஜயோகம் செயல்பட போகிறதுங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்க இருக்கு. கல்வி கலை சம்பந்தமாக எடுத்த முயற்சி கை கூட இருக்கு. நாலாபுரமும் இருந்து நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவலும் வந்து சேர இருக்கு. வீடு வாங்குவது அல்லது கட்டிய வீடு பழுது பார்ப்பது போன்ற நீண்ட நாளைய ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்குங்க. மகத்தான பதவிகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. அதே போல விருச்சக ராசினியர்களுக்கு இல்ல மங்கள ஓசை கேட்க வழி பிறக்குங்க. அதாவது இவ்வளவு நாட்களாக திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சகராசனையர்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இனி வரும் காலங்கள்ல நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. குறிப்பா இந்த குரு பகவானுடைய அதிசா உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டம் முழுவதுமே சனி பகவானும் கும்பராசியில் வக்ரம் பெற்றே சஞ்சரிக்கிறார். அதாவது கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி இத்தருணங்கள் முழுவதும் வக்ர இயக்கத்திலே இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்று நான்கு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அர்த்தாஷ்டம சனியாக அவர் வலிமை இழக்கும் இந்த நேரத்தில் ஆரோக்கியம் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. வாகனம் மற்றும் வாகனம் மாற்றம் செய்யும் முயற்சி கைகூட இருக்கு. வருமானம் உயர இருக்கு. குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி உண்டுங்க. சனி பகவான் வழிபாடு சந்தோஷம் தரும் வழிபாடாக அமைகிறது. அது மட்டும் இல்லாம விருச்சக ராசினியர்களை பொறுத்தவரை பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கூடுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்கள் பக்கபலமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறு நிறைந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்க இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு கௌரவம் புகழ் சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நிச்சயம் தேர்ச்சி உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. பெண்களுக்கு வருமானம் என்பது திருப்தி தருங்க. அதே போல் வாரிசுகளுக்கு சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்து அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரியன் வழிபாடு சுகங்களையும் சந்தோஷங்களையும் வழங்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.